தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனரான வெற்றிமாறன் நடிகர் சூரி அவர்களை வச்சு விடுதலை அப்படின்ற படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் போன வருஷம் மார்ச் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பையும் கொடுத்துச்சு. கூடவே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதியோட நடிப்பு அடடா வேற லெவல் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்ல வச்சுச்சு. கூடவே இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. படம் முடிச்ச கையோட வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, கூடிய சீக்கிரமா விடுதலை செகண்ட் பார்ட் வந்து ரிலீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருந்தது. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு டாக் என்னன்னா, ஜெயமோகனுடைய துணைவன் அப்படின்ற சிறுகதையை மையமா வச்சுதான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வெற்றிமாறன் சொல்லியிருந்தாலுமே கூட அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. யாருன்னா வாச்சாத்தி திரைப்படத்துடைய இயக்குனர் ரவி அவர்கள் தான். இது வந்து நாவலை கொண்டு வந்து எடுக்கப்பட்ட படமெல்லாம் கிடையாது, இது முழுக்க முழுக்க என்னுடைய கதை மட்டுமே அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து விடுதலை செகண்ட் பார்ட் படத்தை பொறுத்த வரைக்கும் 4 தடவை வந்து நான் தள்ளி போட்டிருக்கேன். இனியும் சட்டப்பூர்வமாக வந்து நான் என்ன முடிவுகளெல்லாம் எடுக்கணுமோ நான் கண்டிப்பாக எடுப்பேன், என்னுடைய போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆஹா, என்னடா இது விடுதலை பார்ட் 2க்கு வந்த சோதனை இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.